இப்போது ரெண்டாவது ஹிந்தி கிளாஸு சொல்கிறேன் நான். இப்போது சில வார்த்தைகள், சிறிய சிறிய வார்த்தைகள் சொல்கிறேன். இப்போ டால், லம்பா, அமிதாப் டால், லம்பா ஆத்மி ஹை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஷார்ட், சோட்டா ஆத்மி, ஸ்லாங்கில் சோட்டா சொன்னால் போகிறோம். ஹேர், தலைமுடி வந்து ஹேர் சொல்கிறோம் இல்லையா? அது வந்து ஹிந்தியில் வந்து பால் அப்படின்னுவோம். கேஸுன்னு சொல்லுவாங்க, கேசம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கேஸுன்னு சொல்லுவாங்க, கேஸ். Marriage, shaadi, கல்யாணம், ஷாதினா கல்யாணம். Today, aaj. ஹிந்தியில் வந்து கல்லுன்னா ரெண்டு இடத்துல உபயோகமாகும். கல்லுன்றது வந்து நாளைக்கும் சொல்லுவாங்க, கல்லுன்றது நேற்றத்துக்கும் சொல்லுவாங்க. அது எப்படி நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோன்றது பொறுத்துக்கு. இப்போ வந்து கல் மே ஆயா தா அப்படின்னா நேற்று நான் வந்தேன். கல் மே ஆயா தா, நேற்று நான் வந்தேன். கல் மே ஆவுங்கா அப்படின்னா நாளைக்கு நான் வருவேன். கல் ஆப் ஆயேங்கே கியா அப்படின்னா கல் நாளைக்கு நீங்கள் வருவீங்களா? கல் ஆப் ஆயேங்கே கியா, நாளைக்கு நீங்கள் வருவீர்களா? கல் ஆப் ஆயே தே கியா, கல் ஆப் ஆயே தே கியானா தேனாலே நடந்து முடிந்த சமாஜம் தே. அப்போ வந்து கல் ஆப் ஆயே தே கியா அப்படின்னா நேற்று நீங்கள் வந்தீர்களா வந்தீர்களா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி. தமிழ் அது மாதிரி கிடையாது, ஒன்று ஒன்றுத்துக்கு அதுதாங்க தமிழ் சிறப்பு. இப்போ வந்து மைன் என்னுடையது, மேரா, மேரா என்னுடையது, யுவர்ஸ் உன்னுடையது, அதாவது ஆப்கா, ஆப்கானா உங்களுடையது, மேரானா என்னுடையது. பேக் பீச்சே அதாவது பின்னாடி, ஆப்கே பீச்சே தேக்கியே உங்கள் பின்னால் பாருங்கள். ஆப்கே ஆகே தேக்கியே, ஆகேனா முன்னாடி, ஆகேனா முன்னாடி, ஆப்கே ஆகே தேக்கியனா உங்கள் முன்னால் பாருங்கள். ஆப் ஆகே சலியே, பஸ்ஸில் சொல்ல முன்னால் போ முன்னால் போக சொல்கிற மாதிரி ஆப் ஆகே சலியே அப்படின்னா நீங்கள் முன்னாடி போங்கோ. ஆப் பீச்சே சலியே அப்படின்னா நீங்கள் பின்னாடி போங்கோ. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நான் இது விவரமாக நான் எழுதியிருக்கிறேன், பாருங்கள், படித்து புரிஞ்சுக்குங்க.